வணக்கம் சார். இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒரு சவுத் ஈஸ்ட் கார்னரோட, அதாவது தெற்கு பக்கம் 30 அடி ரோடு, கிழக்கு பக்கம் 20 அடி ரோடோட ஒரு 3 பெட்ரூம் கொண்ட இண்டிவிஜுவல் பெரிய வீடு தான் சார் பார்க்க போகிறோம். மொத்தம் 4.5 சென்ட். 4.5 சென்டில் நல்ல பெரிய கார் பார்க்கிங்கோட ஒரு 3 பெட்ரூமோட வீடு தான். சரிங்களா? எல்லாமே பார்த்து பார்த்து தேக்கில் பார்த்து கட்டியிருக்காங்க சார். சொந்த யூஸ்க்காக பண்ண வீடு அது. 16க்கு 20 ஹாலு, பெரிய ஹாலு. டிவி ஷோகேஸும் சரி சார், ஷோகேஸும் சரி நல்லா பண்ணிருக்காங்க சார். டைனிங் சரி, அப்புறம் வந்து இது ஸ்டோர் ரூமு, பூஜை ரூமு, இந்த கபோர்டு ஒர்க் எல்லாமே தெளிவாக பண்ணிருக்காங்க. சிம்னியோட கிச்சன் எல்லாமே வந்து சிம்னி உட்பட வாட்டர் ப்ரூஃபிங் உட்பட எல்லாத்தோட இது மிக்ஸ் ஆகி வந்துடும். ஹால் பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு பேசிஸாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா master bedroom sir, with attach rest ரூமோட வந்துடும். சரிங்களா? சரி, இருட்டாக இருக்குன்னு நினைக்க வேணாம். அந்த டைம் வந்து கொஞ்சம் பவர் கட்டாக இருந்துச்சு, சடவுனாக இருந்துச்சு. அதான் என் வீடியோ கரெக்டாக க்ளியராக வரல. இது வந்து இப்போ மாஸ்டர் பெட்ரூமு 11க்கு 16. ஃபேன் லைட் உட்பட எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அடிஷ்னலாக வந்து எக்ஸ்ட்ரா பெட்ரூமு இது வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 10 அப்படிங்கிற முறையில் வந்து சின்ன வாட்டர் ரோப்பிங்கோட ரெண்டு பீரோ உட்பட எல்லாமே வச்சு வித் அட்டாச் பாத்ரூமு. இதுலேயே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவைட்னு வந்துடும். சரி, நல்லாவே பார்த்திங்கன்னா பைக் பார்க் பண்ணுறதுக்கும் சரி, அவுட்டோர் ரெஸ்ட் ரூமும் சரி நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்பு மொத்தம் நார்மல் ஸ்டெப்பு தான் சார், ரொம்ப ஹைட்டாக இல்லை. சரி, பார்த்தீங்கன்னா மேலே எக்ஸ்ட்ரா வீடு பண்ணுறதுக்காக தான் காலம்ஸ் எல்லாமே விட்டுருக்காங்க. மேலே பில்லர்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து பார்த்தா பழனி வியூ, மலைக்கோயில் வியூ நல்லாவே உங்களுக்கு தெரியும் சார். சரி, மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு வித்து அட்டாச் பாத்ரூமோட. இப்போ நம்ம கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா, இல்லை நம்ம ஏதாவது வராங்கன்னா இல்லை ப்ரைவசியாக இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுக்காக தனியாக ஒரு பெட்ரூமு நல்ல பெரிய பேசியஸாக கொடுத்துருக்காங்க. சரிங்க சார். இது எல்லாமே சேர்த்து இவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சார் 4.60 சென்ட். அவங்க சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 93 லட்ச ரூபா சொல்கிறாரு சார். சரிங்களா? ஸ்லைட்லி நெகோசியபிள் தான் சார். நல்ல லொக்கேஷனில், ப்ரைம் லொக்கேஷனில் நல்லாவே அமைஞ்சிருக்கு இந்த வீடு. ஸோ மேலும் இந்த டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சார். நன்றி.